அடுத்து அடுத்து வரதட்சணை கொடுமையால் கொலை செய்யப்படும் பெண்கள். குழந்தை கண்ணெதிரே தாயை ஆசிட் ஊற்றி கொளுத்திய தந்தை. என்ன நடந்தது? உத்தரப்பிரதேச மாநிலத்துல கிரேட்டர் நொய்டாவில இருக்கிற சர்சா மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் விபின் என்பவர். இவருக்கு நிக்கி என்பவரோட கடந்த 2016ஆம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு அழகான மகனும் இருக்கான். இதே குடும்பத்துலதான் நிக்கியோட சகோதரியான காஞ்சாவும் மருமகளா இருக்காங்க. விபினோட சகோதரனை தான் காஞ்சன் திருமணம் செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் நிக்கி குடும்பத்தினர் வரதட்சணை பாக்கியா 36 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியதா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. காஞ்சனையும் நிக்கியையும் அடிக்கடி தகாத வார்த்தைகள் பேசி அடிச்சு தொந்தரவு செஞ்சு துன்புறுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 21ஆம் தேதி தகராறு முற்றி இருக்கு. இதுல ஆத்திரமடைஞ்ச விபின் மற்றும் அவருடைய தாயார் ரெண்டு பேருமே சேர்ந்து நிக்கிய கடுமையா தாக்கிருக்காங்க. விபின் அவருடைய மனைவியோட தலைமுடியை இழுத்து கடுமையா தாக்கியிருக்கான். ஆனா அதுல கொஞ்சம் கூட ஆத்திரம் தீரல அப்படின்ற உடனே விபின் நிக்கி மீது ஆசிட் ஊற்றி தீ வைத்து கொளுத்திருக்கான். இந்த வலியை தாங்க முடியாத நிக்கி எரிந்த உடலோடு படிக்கட்டுகள்ல இறங்கி வந்திருக்காங்க. இத பார்த்து கதறி அழுதபடி அந்த நெருப்பு அணைச்சிருக்காங்க அங்க இருக்கவங்க. இந்த கொடுமை எல்லாமே சகோதரி மற்றும் குழந்தை கண்முன்னே நடந்திருக்கு. இந்த சம்பவத்தினால அதிர்ச்சி அடைந்த நிக்கியோட சகோதரி காஞ்சன் சம்பவ இடத்திலேயே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இதை தொடர்ந்து உடல் கருகி நிக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிக்கிய தாக்கி தீ வைத்து கொளுத்தப்பட்ட வீடியோவும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இது எதுவும் நடக்காதது போல விபின் அவருடைய இன்ஸ்டாகிராம்ல நிக்கி போட்டோவை பகிர்ந்து, ஏன் தற்கொலை செய்து கொண்டாய், இப்போது எல்லோரும் என்னை கொலையாளி போல பார்க்கிறார்கள் என போஸ்ட் போட்டு நாடகம் ஆடியிருக்கான். ஆனா அவனே கொஞ்சமும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட அவன் மகனே கொடுத்திருக்கான். நிக்கியோட மகன் போலீஸு கிட்ட, என்னுடைய அம்மா மீது எதையோ ஊற்றுனாங்க, அதுக்கப்புறம் அவங்கள கடுமையா தாக்குனாங்க, பின்னர் எங்க அம்மா மீது தீ வைத்து கொளுத்துனாங்க அப்படின்ற விஷயத்த கண்ணீர் மல்க அந்த சிறுவன் தெரிவிச்சிருக்கான். இந்த சிறுவனோட வாக்குமூலத்தை அடுத்து போலீசார் விபினை கைது செஞ்சிருக்காங்க. விபினோட பெற்றோரை போலீசார் தீவிரமாக தேடிட்டும் வராங்க. இதை அடுத்து வரதட்சணை கொடுமையால தன்னுடைய மகள் உயிரிழந்தது குறித்து பேசிய நிக்கியின் தந்தை, என் மகளை கொன்றவர்களை என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லணும், இவர்களுடைய வீடு இடிக்கப்படணும். உத்தரப்பிரதேச போலீசார் பிக் பாக்கெட் திருடர்களோட கால்ல சுடுறாங்க. அப்போ இந்த கொலைக்காரர்களை என்கவுண்டர்ல கொல்ல மாட்டார்களா? இது பாஜக அரசு என்று கோபத்துடன் தெரிவித்துள்ளார். சமீப காலங்கள்ல வரதட்சணை கொடுமையால பெண்கள் கொல்லப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில இந்த விவகாரத்திற்கு சட்டமும் மத்திய அரசும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.